செயலாளர் நேரு சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் மேலப்பாளையம் அழகு தேவர் மாடு ராஜா குரூப்ஸ் அழகு தேவர் மாடுப்பா. இந்த மாட்டிற்கு பண்ணக்காரப்பட்டி டி எஸ் சதீஷ்குமார் ராகவேந்திரன் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு. முடிஞ்சா தொட்டு பாரு, ஒரு ஆள் புடிச்சு பாருப்பா, ஒரு ஆள் புடிச்சு பாரு. மாட்டுக்காரர் தள்ளி பாருங்க, மாட்டுக்காரர் தள்ளி பாருங்க. இந்த பிரைஸ் நீ கையில வந்து என்கிட்ட விட கீழே போட்டுருவேன். நீ கையில வாங்கி மாட்டுக்காரர் போல கொடுங்க, என்கிட்ட கொடுக்காத, என் பேரை மட்டும் காட்டுங்க. மாடு வெற்றி பெறுதுப்பா, மாடு பிரைஸ் வாங்கின. அடுத்த மாடு பவித்திரம் நித்தி சார் வந்த மாடு பண்ணக்காரம்பட்டி டி ஆர் நிர்மல் பிரபாகரன் மாடுப்பா. பவித்திரம் நித்திஷ் சார் வந்த மாடு பண்ணக்காரம்பட்டி. மறைச்சுக்கிறீங்க. என்ன அருமையான மாடு வந்து தொட்டு பாரு, புடிச்சு பாரு. கணேசன் கருப்பையான மாடு, தொழிலதிபர் கணேசன் கருப்பைய மாடு. சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. ஆஹா அருமடா, மாடு வெற்றி பெறுதுப்பா. அருமையான மாடு. வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. அழகுடா. இன்னும் ஒரு ஆள் முயற்சி.
மாட்டு ஓனர் தள்ளி பாப்பா தூர. என்ன நீங்க மாடு பிடிக்கிறீங்களா?
அவங்க சார் பிடிக்கிறாங்களே மாட்டு. ராகவேந்திரன் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆஹா தொட்டு பிடிச்சு பாரு. ஒரு ஆளு, ஒரு ஆளு. ஆஹா டை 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 களமே சோற கைத்தட்டு, சோற கைத்தட்டு. அருமையான மாடியா, அருமையான மாடு. ஆஹா தொட்டு பாரு. ஆஹா சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர். அருமையான மாடு தம்பி. மாடு வெற்றி பெறுதுப்பா. ஏய் தம்பி, ஆஹா சூப்பர் மாடியா. ஆகாசு ஆஹா ஏய் பாரு தம்பி, அருமையான மாடியா. மாடு வெற்றி பெறுது தம்பி. ஆகாஷ் என்ன பண்ண மாட்டேன். ஐ விக்கி மாடு. ஐ ஐ ஐ நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. புடிச்சு பார், புடிச்சு பார், புடிச்சு பார். ட ட ட ட ட ட ட ட அப்பா தலைமே அதுங்க. சோற கை தட்டு பாப்பா, சோற கை தட்டு. மாடுபிடி வீரர் ஐ விக்கி மாடுப்பா. மாடுபிடி வீரர் ஐ விக்கி மாடு. பாலாவின் அன்பு தம்பி மாடுபிடி வீரர் ஐ விக்கி மாடு. களத்துல ஒரு ஆள் புடிச்சு பாரு, ஒரு ஆள் புடிச்சு பாரு. பிடிக்க ஆள் இருக்கா? ஒரு ஆளு. ஏன் நெருங்கி வா தம்பி, தம்பி மாட்டை பிடிங்கப்பா. ஏ இறங்கி மாட்டை பிடிங்கயா, புடிச்சு பாரியா. ஏ ஒரு ஆள் பிடிங்கயா.
முதலாளி தான் நின்னுட்டு இருக்கீங்க. மாடு பிடிக்கிறவங்க எல்லாரும் ஓடி போயிட்டீங்களா?
அருமையான மாடு.
ஆ?
மாடுபிடி வீரர் ஐ விக்கி மாடு வெற்றி பெற்றது. அண்ணனுக்கு ஏத்த மாடு, அண்ணன் மன்னனுக்கு ஏத்த மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா.
எதுக்கு பிரச்சனை?
வீரனுக்கு ஏத்த மாடு.
எதுக்கு
தம்பி கருப்பா.
ஏய், இது ரொம்ப ஜோக்கா இருக்கியா? இது விளையாட்டே இல்ல, ஜோக்கு.
யாரும் பிடிக்க மாட்டாங்க மேடம்.
விளையாட்டே இல்ல, ஜோக்கு.
விக்கி கலர்லயே மாட்டை ஓட்டிட்டு இருந்து களத்தை அதிர விட்டுட்டாயா?
போய் பக்க மாட்டுக்கிட்ட கீழே கூட இறங்க மாட்டேங்கிறீங்க. ஆ?
இந்த மாடு இருக்கு. ஏ மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன் அப்படின்னு மாடுப்பா. தேடி. ஆஹா இலங்கை அமைச்சர் மாடு சூப்பர் மாடியா. தொட்டு பாரு, புடிச்சு பாரு. ஆஹா ஆஹா நெருங்கியா பாப்போம், நெருங்கி வா, தொட்டு பாரு, புடிச்சு பாரு. ஒரு ஆள் புடி. அழகுடா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுவோம். சூப்பர் மாடுப்பா. சீமான் முரசு மாடுப்பா. அருமையான மாடு. ஆத்தாடிய தொட்டு பாரு, புடிச்சு பாரு, நெருங்கியா பாப்பா. ஒரு ஆளு, ஒரு ஆளு. ஆஹா அருமையான மாடியா, சூப்பர் மாடு.
T S Satishkumar S Raghavendra மாடுப்பா. ஆஹா, ஏய் பாத்துக்கடா பாத்துக்க, ஆடு ஆடுத பாக்கணுமா? அப்பா கரகாட்டம் மயிலாட்டம் ஒயிலாட்டம் அருமையான மாடு. மாடு புடிச்ச ஆயிரம்பா மாடு. நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் ராஜா அன்பு தம்பி நேசர் வந்து வருப்பா. ஏய் சூப்பர் மாடியா, அருமையான மாடு. எதுக்கு எத்தனை வரீங்க? ஏய் எதுக்கு எத்தனை வரீங்க? அவ்வளவுதான். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. பெருசா வைக்க மாடு போ. ஆஹா சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு நைனிக்கா மாடுப்பா, அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா. ஒரு ஒரு ஆள் முடிஞ்சா புடிச்சு பாரு. அழகுடா அண்ணன் நட, அழகு நட, சின்ன அருமையான மாடு. அப்பா சூப்பர் மாடியா, ஆத்தாடியே மாடு வெற்றி பெறுதுப்பா. ஆட்டுக்கார தள்ளி பேரு ஏக்கர் வரைக்கும் எத்தனை பேரு? ஆஹா சூப்பர்யா சூப்பர். அன்னக்காரம்பட்டி டி எஸ் சதீஷ்குமார் எஸ் ராகவேந்திர மாடுப்பா, சூப்பர் மாடியா. மாடு மாடு முடிஞ்சா புடிச்சு பாரு. ஒரு ஆள் மட்டும். ஆஹா சூப்பர் மாடியா, ரெண்டு பேரும் ஏமாட்டிச்சா. ஜோர கை தட்டு பாப்போம். ஆஹா தொட்டு பாரு பாரு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. தம்பி நாரலி போடாத. அழகுடா அண்ணன் நட, அழகு நட, சிங்க நட, சிலுக்கு நட. மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்த மாடு புதுக்கோட்டை புகழ் சேர்ந்த மங்கத்தன்பட்டி கணேசன் கருப்பை அவர்கள் மாடு. மாட்டின் பெயர் நெல்லு. நயாரா பெட்ரோல் பங்க் செந்தில் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆ சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெறுதுப்பா. மணி சர்வையர் மகள். அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் மல்லு வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆஹா மாடு இந்த மாட்டுக்கு ஆஹா சூப்பர் மாடியா, அருமையான மாடு. காரிக்கால செந்தாரப்பட்டி சேட்டு, செந்தாரப்பட்டி சேட்டு ஜல்லிக்கட்டு. ஆஹா சூப்பர் மாடியா, அடே அப்பா பிடிச்சு பாரு, ஒரு ஆள் கூடி. ஆஹா அருமையான மாடு, சூப்பர் மாடியா.
அந்த வண்டி அந்த
அடுத்த வருஷம் சத்தமே கேட்கல, அமைதியா இருக்கு. ஆஹா ஆஹா super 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 super. ஒரு ஆள் ஒரே வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்காத. ஒரு ஆள் முடிஞ்சா புடிச்சு பாரு, ஒரு ஆள் புடிச்சு பாரு தம்பி, ஒரு ஆள் புடிச்சு பாரு, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அண்ணா வண்டி எடுத்துக்கணே, அந்த ஆட்டோ எடுத்து பாருங்க. ஆஹா சூப்பர் மாதிரி ஆத்தாடியே. ஒரு ஆள் முடிஞ்சா புடிச்சு பாரு தம்பி, ஒரு ஆள் பிடிக்க பிடிக்க ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இருக்கா? மாடு வெற்றி பெறுதுப்பா.
மாடு வெற்றி பெறுது. அடுத்த மாடு. ஆஹா, சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் சூப்பர். விநாயகம் பிரதர்ஸ் சொல்லுங்க, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு வெற்றி பெறுதுப்பா. குணான் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். பேச கொண்டாங்க கூட பேச கேட்காதீங்கன்னா பேச கடைசி அஞ்சே மாடுப்பா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்கத்தினுடைய தருமபுரி மாவட்ட தலைவர் புஷ்பராஜ் மாடுப்பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுது. சூப்பர் மாடு. அருமையான வீரர், அருமையான காலை, சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெறுது. ஊர் ஊருக்கு ஒரு சந்திர மாடு. அதே அப்பா மாடு, நான் சொல்றதை விட மாடு பாய். குணான வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. ஆய் அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். டை டை tie tie. அடே அப்பா மாடு முடிஞ்சா பிடிச்சு பாரு, தொட்டு பார். ஆஹா ஆஹா, தொடு பாரு. சூப்பர் மாடியா. அட்டா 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 அடே அப்பா, ஆளை தேடி தேடி பாய்ச்சா. ஆளு பிடிக்க ஆள் இல்ல, மாடு வெற்றி பெறுதுப்பா. ஒரு ஆள் புடி. ஆஹா, பிடிக்க ஆள் இருக்கா? சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெறுதுப்பா. மாடு வெற்றி. இந்த மாடு யாருது?
அப்படியே மேலே ஏறுப்பா. தினா வண்டி.
அடுத்த மாடு நின்னு புடி. ஆஹா, சூப்பர் மாடியா. அடே அப்பா, இந்த மாடு நின்னு புடி, நிதானமா புடி, மலைக்கு புடி. ஒரு ஆள் மட்டும். அழகுடா அழகுடா, சூப்பர். அருமையான வீரர், காளையும் சூப்பர், வீரரும் சூப்பர். அருமையான மாடு. ஒரு ஆள் மட்டும் தான் முயற்சி, ஒரு ஆளுக்கு மட்டும் தான் முயற்சி. அருமையான மாடு, அருமையான வீரர். ஏ தம்பி, வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்காதீங்க, வாழை பிடிக்காதீங்க. வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர்.
வால் பிடிக்க கூடாது.
முயற்சி பண்ணுது. கொஞ்சம் கம்முனு இத்தனை. அஞ்சங்கல் பாண்டியா, மஞ்சளி, நவீன். ஆஹா, நவீன் சுதந்திர மாடு முட்டைக்கோசுப்பா. ஏய் அழகுடா, முட்டைக்கோசு மாடு வெற்றி பெறுதுப்பா. பரிசு வாங்கினாங்க. மாட்டுக்காரனே தம்பி. ஏய் என்னப்பா நீங்க மாட்டை விட்டு மாடு திருப்பி போடுற? ஒரு ஆள் பிடிச்சு பாரு. அருமையான மாடு, சூப்பர் மாடியா. இந்த மாடு வந்து கெடுத்து விட்டுச்சுப்பா. கொஞ்சம் ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு வாங்க. ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க. ஆடி வாசல் பின்னாடி ஆம்புலன்ஸ் எடுத்து வாங்க சார். ஆஹா, சூப்பர் மாடியா. சேலம் அரிசி போல விக்கியோட அருமையான மாடு உள்ள நிக்குது. முடிஞ்ச நட்டு பாரு, புடிச்சு பாரு, ஒரு ஆள் முடி. ஆஹா, ஏய் தம்பி தம்பி தம்பி, நாரலி போடாதீங்க. மாடு வெற்றி பெறுதுப்பா. தயவு செஞ்சு விழா கமிட்டி மாடு லேட்டா வருதுன்னா கீழே போய் பாருங்க. இங்க மைக்கில் சொன்னா மாடு வராது. விழா கமிட்டி பேச்சு போட்டு வெட்டி பாக்குறவங்க மாட்டை அமுச்சு சொல்லுங்க பின்னாடி போய். சார் கொஞ்சம் ஆம்பளை எடுத்துவாங்க சார்.
நான் விழா மேல கிட்ட ஆம்புலன்ஸ் எடுத்துவாங்க சார். கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆ, கொம்பு பிடிக்காத தம்பி, தம்பி கொம்பு பிடிக்காத. ஆஹா, சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றதுப்பா. ராக்கத்தம்பட்டி அப்பு பஜாஜ் ஃபயர் ஒர்க்ஸ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான வீரர், அருமையான காளை, மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர், மாடு வெற்றி பெற்றதுப்பா. கட்டப்பாட்டூர் நினைவு குழு நாமக்கல் சாலப்பாளையம் ராஜா நம்ம இருப்பா. சிட்டு சூப்பர் மாடியா, மதுரை மல்லி மணக்குது முன்சிப் மது மாடுப்பா. ஆஹா சூப்பரா, அருமையான மாடு. ஒரே ஆள் முடிஞ்சா புடிச்சு பாரு. ஏ சூப்பர் மாடியா, ஒரு ஆள் பொடி, ஒரு ஆள் பொடி, ஒரு ஆள் புடிச்சு பாரு. அழகுடா, அழகுடா, சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அருமையான வீரர், அருமையான காளை. இன்னும் ஒரு புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை ஒன்றியம். அருமையான மாடு, சூப்பர் மாடியா. இந்த மாடு நாலு பொடி, கீழே பொடி, அழகுடா, சூப்பர்யா, சூப்பர் சூப்பர். இந்த மாட்டை ஓட்டிட்டு போகல. இந்த வீரருக்கு நான்கு தளபதி காத்தால வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருப்பா. நீங்க என்னையா மாடு போய் போகல, எல்லாம் இழுத்து கட்டு போகல. ஏ கூட ஹெல்ப் பண்ணுங்கயா. இந்த மாட்டிற்கு பாலு என்கின்ற பாலசுப்ரமணியம் ஒன்றிய கழக செயலர் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆஹா சூப்பர் மாடியா, அருமையான மாடு, மாடு வெற்றி. நாமக்கல் ஏடிஎம்கே ஸ்ரீதேவி பி எஸ் மோகன் மாடுப்பா. அருமையான மாடியா, மாத்தாயிரம். ஆஹா சூப்பர்யா, அட்ட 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 அடே அப்பா. பனியன் மாத்திரியா, பனியன் மாத்தியா போறா. ஏய் தம்பி, ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். ஏய் ஒரு ஆள் மட்டும் பிடி, பிடி செல்லாதுப்பா, பிடி செல்லாது, பிடி செல்லாது, பிடி செல்லா, தப்பு தப்புனே.
இப்பதான் ஒருத்தன் கழட்டி போட்டான், அந்த மேல நிக்கிறான்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டெப்டி கலெக்டர் சார் மாடு. அருமையான கண்டியா, சூப்பர் கண்டு மாடு வெட்டி கொடுப்பா. அருமையான மாடு. அடுத்த பவித்திரம் புதர் மல்லு வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வெற்றார் சூப்பர் வீரையா, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு மாட்டுக்கு நூறு பேரு. ஏ ஒருத்தன்.
ஏ தம்பி, ஒரே மட்டும் தம்பி. மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. பொடி திருத்தலை எங்க வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏய் மாட்டுக்காரு, மாட்டுக்காரு, ஏய் தம்பி மாட்டுக்காரு, ஏய் மாட்டுக்காரு, தள்ளி போங்கயா, உங்க தான் பிரச்சனையே.
ஏ மாட்டு தள்ளி பாப்பா. நீ இங்க இருந்து கையாடிட்டு இருந்த மாடு எப்படி ஏறி போவோம்?
நான் அடுத்த தடவை ஏய் போங்கடா தம்பி. டேய் ஆஹா சூப்பர் மாடியா, ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன். நூத்தி எட்டு சுரேஷ்.
ஆஹா சூப்பர். ஜானகிராமன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. சூப்பர், அருமையான வீரர், அருமையான காளை. காளையும் சூப்பர், வீரம் சூப்பர். இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ரா போடுங்க, விட்டுறாங்க. அருமையா இருக்கா டிக்கி தான் தெரியுது, மாடு தெரியல. இல்ல ஒரு சுத்து மட்டும் சுத்தம் தம்பி, விட்டுறாத விட்டுறாத தம்பி, விட்டுறாத தம்பி, விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற வாழ்த்துக்கள் தம்பி. சூப்பர். புதுக்கோட்டை மாவட்டம் மங்கத்தேர்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு. ஆஹா சூப்பர்யா சூப்பர். ஏ மூளைக்கு போகுதுடா. ஏ மச்சக்கால போட்டானா சொல்லலாம் மொத்தம். ஆஹா சூப்பர் மாடி. அடேங்க அப்பா மாடு. தருமபுரி மாவட்டம் அதியமான் ஜல்லிக்கட்டு பேரை மாடுப்பா. ஆஹா ஆஹா சூப்பர்யா. ஏய் ஒரு ஆள் மட்டும் பிடிச்சு பாரு. அப்படியா? ஏய் மத்தாள் வந்துக்க. ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் வந்து மத்தாள் வந்து டிஸ்டர்ப் பண்ணாத. தள்ளி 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 விடு. தள்ளி நீ வெளியே கீழே விடு. இறங்க கீழே. ஆள் இருக்காரா? கருப்பு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு பிடிக்கும் மரவர் கூட்டமே ஒரு ஆள் பிடி தம்பி, கொம்ப பிடிக்காத. அருமையான மாடு. ஒரு ஆள் மட்டும் முயற்சி. ஏ மத்தாள் அவரு மாட்டுக்காரர் அவரு மாட்டுக்காரர் அவரு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற வாழ்த்துக்கள் தம்பி. வீரர் பரிசு வாங்கிட்டு வாங்க. பட்ட புடவை அட்டா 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 அதே அப்பா சூப்பர் மாடியா.
மாட்டோட.
பெரியசாமி சிவனை நினைவு மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடியா. இன்னும் ஒரு ஆளுக்கு முயற்சி. ஆ மாடு வெற்றி பெறுதுப்பா. தீம்பு அரை கிலோ வெள்ளி ஒரு படம் மோதிரம் அருமையான மாடு. இந்த மாட்டை பாராட்டி ஒரு பட்டுப்புடவை. இந்த மாட்டுக்கு ஒரு பட்டுப்புடவைப்பா. சிவா சிக்ஸ் பேரன் சித்துப்பா. மணி அருள்பாண்டிய வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தம்பி விட்டுறாத தம்பி, தம்பி விட்டுறாத.
ஏ வெள்ளச்சட்டா, மாடை எதுக்குடா உள்ள கூட்டிட்டு வர?
ஆறா தம்பி நாக்கெல்லாம் கடிக்கிற. அடே அப்பா சாமி வந்துருச்சா? வீரர் வெற்றி பெற வாழ்த்துக்கள் தம்பி. வா பரிசு வாங்கிக்க.
ஆ விடலாம் விடலாம் விடுங்க.
அடுத்து பி ஆர் தருமபுரி மாவட்ட செயலாளர் ஜெய சூப்பர் மார்க்கெட் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏய் மாடு வெற்றி பெற்றுப்பா. அந்த பையன் யாரு? ஏய் தம்பி யாரு பாப்பா? சங்கரேஸ்வரா டிரை பீஸ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு. கைத்த விட்டுருங்க விட்டுருங்க. புடிச்சு பார், கஜா புயல புடிச்சு பாரியா ஒரு ஆளு. அடேங்க அப்பா.